ஸ்பெயினில் ஸ்டாலின், கீழ்வெண்மணியில் ஆர் என் ரவி. திமுகவின் அடிமடியிலே கை வைத்துவிட்ட கவர்னர் ஆர் என் ரவி என்ன ஆளுநரா அல்லது அரசியல்வாதியா? கவர்னர் வேலையை விட்டுவிட்டு ஏதாவது கட்சி துவக்கலாம், அந்த அளவுக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கார் என்று திமுக உள்ளிட்ட பல கட்சிகளிடம் வகை தொகை இல்லாமல் வசவு வாங்கி கட்டியவர் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி. ஆனாலும் எவ்வளவு சூடான விமர்சனத்தால் தன்னை தாக்கினாலும் அதையெல்லாம் தூக்கி கடாசிவிட்டு தனது செயல்களை தொடர்ந்துதான் வந்தார். ஆனால் இப்போதோ அதையும் தாண்டி ஏதோ அரசியல் ரேஞ்சுக்கு நேரடியாக களமிறங்கி தடாலடி பண்ண துவங்கியுள்ளார். ரவியின் அரசியலால் கடுமையாக பாதிக்கப்பட்டு அவருக்கு எதிராக யுத்தமை நடத்தி கொண்டிருந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் இப்போது ஸ்பெயின் நாட்டு சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். இந்த நிலையில் கவர்னர் ரவியோ தரையிறங்கி தாக்க துவங்கியுள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு வருகை தந்தார். அங்கே கீழ்வெண்மணி தியாகிகள் நினைவு இல்லம் சென்றார். கீழ்வெண்மணியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நடந்த படுகொலையில் நில சுமாந்தார்கள் எதிராக போராடிய அப்பாவி மக்கள் எரித்துக் கொல்லப்பட்ட போது அதற்கு எதிரான நடைபெற்ற போராட்டத்தை போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தி கலைத்தனர். இதில் குண்டடிப்பட்டு உயிர் பிழைத்த தியாகி கோ பழனிவேல் என்பவரை ஆளுநர் ஆர் என் ரவி சந்தித்து அவரது கரங்களை பற்றிக் கொண்டு ரொம்பவே பரிவாக பேசிவிட்டு சென்றார். திமுக அரசுக்கு எதிராக ஆளுநர் செயல்படுவதால் திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் வெண்மணி தியாகிகள் நினைவு வாயிலில் கருப்பு கொடி ஏந்தி கவர்னர் வருகைக்கு எதிராக நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் அதையெல்லாம் ரவி ஒரு விஷயமாகவே கண்டுக்கவே இல்லை. கீழ்வெண்மணிக்கு சென்றது குறித்து பதிவிட்ட ஆளுநர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள கீழ்வெண்மணி கிராமத்திற்கு சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு படுகொலையில் உயிர் பிழைத்த ஒரே நபரான திரு ஜி பழனிவேலை சந்தித்தேன். மீனவர்கள் வசிக்கும் நம்பியார் நகரையும் பட்டியலின சமூகத்தினர் வாழும் ஜீவா நகரையும் பார்வையிட்டேன். கிராமங்கள் முழுவதும் மோசமான வறுமை நிலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். இந்த துரதிருஷ்டவசமான சகோதர சகோதரிகள் சமூக மற்றும் பொருளாதார நீதிக்காக இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என ஒருவரால் வியக்க மட்டுமே முடியும் என பதிவிட்டுள்ளார். மேலும் நிர்வாக அக்கறையின்மை மற்றும் ஊழல் குற்றச்சாட்டால் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தகுதி வாய்ந்த ஏழை கிராமத்தினர் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் பலனை பெற முடியாமல் போனது வருத்தமளிக்கிறது. பாட்டாளி வர்க்க சாம்பியனாக அழைத்துக் கொள்ளும் ஓர் அரசியல் கட்சியால் கீழ்வெண்மணி கிராமத்தில் சுற்றிலும் ஏழைகளின் ஓலை குடிசைகளுக்கு மத்தியில் படுகொலை செய்யப்பட்ட நாற்பத்தி நான்கு ஏழை தொழிலாளர்களை நினைவு கூறும் வகையில் விலை உயர்ந்த கான்கிரீட் கட்டுமானம் ஒரு நினைவுச் சின்னமாக அமைத்திருப்பது முரணானது மட்டுமின்றி தியாகிகள் மற்றும் ஏழைகளுக்கு இழைக்கப்பட்ட கேலிக்குரிய அவமானமும் கூட என்று இன்னொரு பதிவில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சாதிய ஒடுக்குமுறை, சாதிய சர்வாதிகாரம், காவல்துறையின் அடக்குமுறை ஆகியவற்றின் சாட்சியாக இருக்கிறது கீழ்வெண்மணி. சமூக நீதியை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்து வரும் ஆட்சி செய்து வருகிறது திமுக. ஆனால் நேரடியாக கீழ்வெண்மணிக்கே சென்று பரிதாபத்திற்குரியோரை சந்தித்து பேசி அவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று ஓப்பனாக மக்களிடம் அறிவித்ததன் மூலம் திமுகவுக்கு எதிரான நேரடி அரசியலில் கவர்னர் இறங்கிவிட்டார் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். முதல்வர் ஸ்பெயினில் இருக்கும் நேரம் ஆளுநர் காட்டியிருக்கும் இந்த அதிரடியானது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. நம்பாதீங்க, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசம் என்பார்கள். ஜெயலலிதா உதவியாளர் பூங்குன்றனின் வார்னிங் மெசேஜ். லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக தலைவர்களுக்கு மறைமுக மெசேஜ் கொடுத்துள்ளார் ஜெயலலிதாவின் உதவியாளராக இருந்த பூங்குன்றன். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய உதவியாளராக இருந்தவர் பூங்குன்றன். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஓரங்கட்டப்பட்ட பூங்குன்றன் சமூக வலைதளத்தில் தொடர்ந்து எழுதி வருகிறார். இந்நிலையில் லோக்சபா தேர்தல்